Hi friends, welcome to S H Samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வல்லாரை சம்பல் போட போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வல்லாரை கீரை எடுத்து நாங்கள் இப்படி கையால் முறிச்சோம்னு சொன்னால் டக்குன்னு முறியணும். அதுதான் பிஞ்சு தண்டு. முத்தின தண்டாக இருந்தால் முறிபட கஷ்டமாக இருக்கும். அந்த முத்தின தண்டு எடுக்கக்கூடாது. சிலர் வந்து அதுவும் ஆட் பண்ணி சமைக்கிறது. நான் வந்து பிஞ்சு தண்டு வரைக்கும் தான் எடுத்துட்டு வல்லாரைக்கீரை சமைக்கிறேன். நான் இப்போ வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து காம்புகளை உடைச்செடுத்துட்டு வடிவாக கழுவி எடுத்துருக்கிறேன். நாங்கள் வல்லாரைக்கீரை கழுவுற நேரம் இந்த இலைகள் எல்லாத்தையும் வடிவாக ஓப்பன் பண்ணி பார்த்து கழுவணும். சில நேரம் இந்த இலைக்குள்ளே வந்து இப்படி ஊத்தைகள் ஏதாவது டஸ்ட்டுகள் இருக்கும், அதை பார்த்து வடிவாக கழுவி எடுக்கணும். இனி இந்த கீரையை நல்லா மெல்லிசாக அரிஞ்செடுக்கணும். அரிஞ்செடுத்ததுக்கு பிறகு எப்படி சம்பல் போடுறோன்ட்டு பார்ப்போம்.
ஒரு பாத்திரத்தில் ஒரு பச்சை மிளகாயை சின்னனாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வல்லாரையும் சின்ன சின்னனாக அரிஞ்செடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு சின்னனாக கட் பண்ணிடலுமோ அந்த அளவுக்கு அரிஞ்செடுங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இப்படி சின்னனாக கட் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் தான் நல்ல ருசியாக இருக்கும். ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். தக்காளி பழமும் நல்ல பழுத்த பழமாக இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். ஒரு துண்டு மாசி கருவாடை நல்லா சின்னதாக உரலில் போட்டு இடித்து எடுத்துருக்கேன். இந்த மாசி கருவாடை ஆட் பண்ணினாலும் ஓகே, ஆட் பண்ணாட்டிக்கும் ஓகே, அது உங்களோட விருப்பம். மச்சம் சாப்பிட்றா இருந்தால் மாசி கருவாடை ஆட் பண்ணுங்கள். வெஜிடேரியனாக இருந்தால் மாசி கருவாடு ஆட் பண்ண வேண்டாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ ஆட் பண்ணுறேன். நல்லா வெள்ளை பூ ஆட் பண்ணணும். தேங்காய் பூவும் இளம் பூவாக இருந்தால் நல்லா இருக்கும். வல்லாரை சம்பலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு துண்டு தேசிக்காய் புளியும் ஆட் பண்ணுறேன். உங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி தேசிக்காய் புளியை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. நாங்கள் தக்காளி பழம் போட்ட வடிவாக தேசி புளியை பார்த்து ஆட் பண்ணணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தக்காளி பழம் வெங்காயம்லாம் நல்லா மசைகிற அளவுக்கு நல்லா இது செய்யணும். அப்போ தான் அதில் சாரெல்லாம் இறங்கி நல்ல ருசியாக இருக்கும். வல்லாரை சம்பளம்னுட்டு இந்த வல்லாரையை போடையில் நினைக்காதீங்க. முதல்ல இதை நல்லா மிக்ஸ் பண்ணினது அப்புறம் தான் வல்லாரை போடணும். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதோடையே சோறு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். சுடு சோறோடு சாப்பிட்டா, மற்றது பானோடு சாப்பிட்டா அந்த மாதிரி இருக்கும். இதோடையே சாப்பிடலாம். இப்போ வந்து கடைசியாக மெயின் கீரோவை ஆட் பண்ண போகிறோம். வல்லாரை வடிவாக சின்ன நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இவரை இப்போ ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக வல்லாரைக்கீரை ஆட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், நாங்கள் இதோட முதலே போட்டு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணினோம்னா வல்லாரைக்கீரை வந்து நசிப்பட்டுச்சுன்னு சொன்னால் கசக்க வலிக்கிடும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணினோம்னா கசப்பும் தெரியாது, நல்லாவும் இருக்கும். நாங்கள் முதல் போட்ட அந்த வல்லாரை ஆட் பண்ணுறதுக்கு முதல் போட்ட இதில் வந்து உப்பு புளி வந்து நல்லா சுள்ளன்னு இருக்கணும். இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த கீரையை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணுற நேரம் அதுலேயும் உப்பு புளி எல்லாம் வந்து நல்ல ருசியாக இருக்கும். எப்பயுமே சம்பல் வகைகள் வந்து நாங்கள் சாப்பிட்ற டைமில் தான் மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்ற டைமில் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிடணும். அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து சுவையான வல்லாரைக்கீரை சம்பல் வந்து ரெடி. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.